ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 2 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இவர்கள் அவனை நோக்கி, இந்த நாள் நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அநுபவிக்கிற நாள், பிள்ளைபேறு நோக்கியிருக்கிறது, பெறவோ பெலனில்லை.
எசேக்கியா ராஜா யூதாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்திலே அசீரியா தேசத்து ராஜா தன்னுடைய இராணுவத்தோடு எருசலேமை முற்றுகையிடும்படிக்கு வந்தார்கள். அசீரிய ராஜாவினுடைய படைத்தளபதியாகிய ரப்சாக்கே தேவனுடைய ஜனங்களை குறித்தும் கர்த்தருடைய நாமத்தை குறித்தும் எல்லாம் நிந்தித்து அவமானப்படுத்தி சொன்ன வார்த்தைகளை கேட்டு எசேக்கியா ராஜா ரட்டுடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். அதோடு அவர் தன்னுடைய பிரதானிகளை அழைத்து ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்திலே இந்த செய்தியை சொல்லும்படிக்கு அனுப்பி வைத்தார். அவர்கள் தீர்க்கதரிசியினிடத்திலே வந்து சொன்ன வார்த்தைகள், இந்த நாள் நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாள் என்று. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நாட்களும் ஒன்று போல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாய் இருப்பதில்லை. சில நேரங்களில் கஷ்டங்களும் வேதனைகளும் உண்டாகிறது. ஏதோ சில காலங்கள் நமக்கு நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாட்களாகவும் இருக்கின்றது. பிரச்சனைகளால் நெருக்கப்படுகின்ற போது இவைகள் மாறும் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே உண்டாகும். கண்டிதங்கள் வருகின்ற பொழுது உள்ளம் சோர்ந்து போகின்றது. தூஷணமான வார்த்தைகளை கேட்கின்ற போது உள்ளமெல்லாம் நொறுங்கி போய்விடுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எசேக்கியா ராஜா கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்தார். அவர் தன்னுடைய பிரதானிகளை ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்திலே அனுப்பினார். ஒருவேளை இந்த நாள் நமக்கும் நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாளாய் இருக்கக்கூடும். எப்படிப்பட்ட காரியத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டியது வந்தாலும் நாம் செய்ய வேண்டிய காரியம், எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்தது போல கர்த்தரை நோக்கி ஒத்தாசைக்காக ஜெபிக்கிறதற்கு நம்முடைய மனம் முன்வர வேண்டும். அதோடு தன்னை சார்ந்தவர்களை ஜெபிக்கிறதற்காக ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில் விண்ணப்பத்தோடு அனுப்பி வைத்தது போல நமக்காக ஜெபிக்கிறவர்களை நாடி நம்முடைய காரியங்களை சொல்லி தேவ இரக்கங்களுக்காக விண்ணப்பிக்க சொல்ல வேண்டும். இந்த இரண்டு காரியத்தையும் நாம் செய்வோமானால் நமக்கு உண்டாகின்ற நெருக்கங்களையும் கண்டிதங்களையும் தூஷணங்களையும் நாம் லகுவாக கடந்து செல்லுகிறதற்கு முடியும், நல்ல வெற்றியை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு முடியும். மாறாக நாமும் பிரச்சனை பண்ணுகிறவர்களுக்கு எதிர்த்து நிற்கவோ சண்டைகளுக்கு செல்லவோ வாக்குவாதங்கள் பண்ணவோ முற்படுவோமானால் அது நமக்கு இன்னும் பெருத்த அவமானமாகவும் வேதனையாகவும் முடிந்துவிடும். தேவனும் நமக்காக எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை உண்டாகிவிடும். ஆகவே இந்த நாள் எதை சந்தித்தாலும் கர்த்தருக்கு முன்பாக வந்து நிற்போம். நம்முடைய காரியங்களை தேவனிடத்தில் சொல்லுவோம். நமக்காக கர்த்தர் செய்கிற காரியம் பெரியதாயிருக்கும். இந்த சம்பவத்தை வேதாகமத்திலே தொடர்ந்து நாம் வாசித்து வருகிற பொழுது பரலோகத்தின் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அசீரியருடைய இராணுவத்திலே மிகப்பெரிய சங்காரம் உண்டாகும்படி செய்தார். எருசலேம் யுத்தமின்றி வெற்றி பெற்றது. கர்த்தரை தேடுவோம், ஜெபத்தை நாடுவோம், வெற்றி காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நாங்கள் சந்திக்கின்ற நெருக்கங்களும் கண்டிதங்களும் தூஷணங்களும் ஒருபோதும் எங்களை இடரச் செய்யாதபடி மனதிடனை தந்து காத்துக்கொள்ளும். இந்த நாள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நாங்கள் ஜெபிக்கிறதற்கும் ஜெபிக்கிறவர்களை நாடி சேர்ந்து கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறதற்கும் முக்கியத்துவம் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.